Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எலெக்ஷன், பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்து ரொம்ப பிரமாதமாக ஒவ்வொரு கட்சிக்காரங்களும் என்ன செய்கிறாங்கன்னா பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாணியில் பண்ணுறாங்க. டி டிஎம்கேயில் ஸ்டாலின் ஒரு பக்கம் பண்ணுறாரு, உதயநிதி ஒரு பக்கம் பண்ணுறாப்புல, அப்புறம் மற்ற மந்திரிகளும் செய்கிறாங்க. அதிமுகவில் எடப்பாடியார், பிஜேபியில் அண்ணாமலை, அண்ணாமலையும் பண்ணுறாரு. அவங்களோட கூட்டணி கட்சியில் இருக்கிற பாமக, மற்ற இவர் வாசன், அவங்க எல்லாருமே என்ன செய்கிறாங்க, டிடிவி தினகரன், அவங்கெல்லாம் அவங்களுக்கு யார் யாருக்கு எந்தெந்த தொகுதி கொடுத்துருக்குதோ அவங்களுக்கு அந்த இடத்துல போய் என்ன செய்கிறாங்க, பிரச்சாரம் பண்ணுறாங்க. நாம் தமிழர் கேட்க வேண்டாம், நம்ம சீமான் பண்ணிகிட்ருக்கிறாரு. இத்தனை வருஷமாக பண்ணுறாரு. ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி சீட்டு எதுவும் கிடையாது. ஏதோ நானும் கச்சேரிக்கு போகிறேங்கிற மாதிரி போயிட்டுருக்கிறாரு. ஒரு குறிக்கோள் இல்லாதது மாதிரி தான் என்னை பொறுத்த வரைக்கும் தெரியுது. நல்லா பேசுகிறாரு, இளைஞர்களை எடுக்கிறாருன்னு சொல்கிறாங்க. அதில் என்ன பிரயோஜனம்? நான் தனியாக நிற்பேன், நான் தனியாக நிற்பேன், யாராவது யாரு கூடயாவது சேர்ந்து ஒரு நாலு எம்எல்ஏ நாலு ரெண்டு எம்பி சீட்டு கிடச்சிதான்னா அவங்களுக்கு பிரச்சனை இருக்காது. இப்போ கூட இந்த சின்ன வாரத்தில் வாங்குறதுல என்ன ப்ராப்ளம் வந்தது? இவர் மறந்துட்டார், அந்த டயத்தில் அப்ளை பண்ணலை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதே இதே அவர் ஜெயிச்சிருந்தாருன்னு வைங்க, ஏதாவது ஒரு பதவி கையில் வச்சுருந்தாருன்னா இந்த மாதிரி கஷ்டப்படவே வேண்டாம். சரி, அது அவர் முடிவு, நம்ம அதில் தலையிட முடியாது. அவர் என்னவோ அவர் அவர் மனசில் நம்ம தனிச்சு நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருக்கிறாரு. இதில் பெருமைப்படுறதுக்கு என்ன இருக்குங்கிற எனக்கு புரியல. ஐம்பது பர்சன்ட்டு பெண்களுக்கு நான் உரிமை கொடுக்குறேன், தனிச்சு நிற்கிறேன் சொல்லிக்கிட்டு இருந்துட்டால் போகிறோமா? பிளாக் போர்டில் கத்திரிக்காய் கறின்னு போட்டால் வாயில் வந்து விழுந்துருமா என்ன? என்னவோ தெரியல. அவங்க அவர் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறாரு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து பிஜேபி வந்து அண்ணாமலை தீவிரமாக என்ன செய்கிறாரு, இதில் போய் பண்ணி இன்றைக்கி வந்து அவங்க அவங்களுடைய தேர்தல் அறிக்கை என்னென்ன செய்ய போகிறோங்கிறத ஒரு நூறு அறிக்கையை அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. எல்லாமே சிறப்பாக இருக்கிற மாதிரி தான் தோணுது. அதை நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம், என்னென்ன பேசியிருக்காங்க என்னங்கிறத, என்னென்ன கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம அப்புறமா பார்க்கலாம். இன்றைக்கி வந்து இன்னொரு விழாவில் கூட கலந்துருக்கிறாரு. அந்த சமூகம், அந்த பேர் என்ன, நல்ல நல்ல இது எனக்கு ஞாபகம் வரல, அதில் போய் கலந்துக்கிறாரு. அந்த ஒரு நம்ம இதெல்லாம் சரஸ்வதி சரஸ்வதி பூஜை மாதிரி நார்த்தில் கொண்டாடுவாங்க இல்லையா, அதில் வந்து அவர் அந்த சமுதாயம் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல விஸ்வகர்மா அதில் போயிட்டு பேசியிருக்கிறாரு. எனக்கு நமக்கு ஆச்சரியமாக இருக்குது அண்ணாமலையை பற்றி யோசிக்கும்போது. காலையில் வந்து பிரச்சாரம் பண்ணுறாரு, காலையில் ஆறரைக்கெல்லாம் போயிடுறாரு, ராத்திரி பத்து மணி வரைக்கும் பண்ணுறாரு. இதுக்கிடையில் பிரதமர் வந்தாருன்னா அதோட ரோட் ஷோவில் கலந்துக்கிறாரு. மேட்டு மேட்டுப்பாளையம் பிரதமர் வந்தாருன்னா அதில் போய் கலந்துக்கிறாரு, வேலூரில் கலந்துக்கிறாரு. அதே சமயத்தில் தன்னுடைய வே கோயம்புத்தூர் தொகுதியும் போய் பார்த்துக்கிறாரு. அது அதுவோடு மட்டும் இல்லை, மற்ற வேட்பாளர்களுக்கும் போயிட்டு என்ன செய்கிறாரு, பிரச்சாரம் பண்ணுறாரு, அவங்களுக்காக பிரச்சாரம் பண்ணுறாரு. கூட்டணி கட்சிகளுக்காக அவங்களுக்கும் பிரச்சாரம் பண்ணுறாரு. பாமக, TTV Dhinakaran, G K Vasan, O P S O P S போனாரா இன்னும் போனாரா என்னன்னு தெரியல. ஒவ்வொருத்தருக்குமாக அவர் கடுமையாக உழைக்கிறாரு. இதில் வந்து வேடிக்கை என்னன்னா, நம்ம உதயநிதி ஒரு இடத்துல போயிட்டு இருக்கும்போது பிரச்சாரத்தில் ஒரு அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க ஒருத்தவங்க குழந்தைய கொண்டு வந்து கொடுத்து இதுக்கு ஒரு பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. குழந்தைய அவர் வாங்கலை, ஏன்னா உயரமாக இருக்குது. எது அந்த அவர் நிற்கிற இடம், வண்டியில் நிற்கிற இடமும் குழந்தை இந்த கீழே இருந்து அவங்க பேசுகிறவங்களுக்கும் ரொம்ப தூரம் இருக்குது. அவங்க குழந்தைய போய் கொடுத்தாங்கன்னா அது வாங்கிறது ரொம்ப சிரமம். அவர் எட்டி பார்த்துட்டு, அப்படியா குழந்தைக்கு பேர் வைக்கணுமா, நீங்கள் ஏற்கனவே ஒரு பேர் வச்சுருப்பீங்களே அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. என்ன பேர் அப்படின்னு கேட்குறாரு. ரோலக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ ரோலக்ஸா, அதுவே நல்லா இருக்குது, அதே வச்சுருங்கன்னு சொல்கிறாரு. ஆனால் இதை வந்து அண்ணாமலை வரைக்கும் இதை கேலி பண்ணுறாங்க. இது வந்து அண்ணாமலை எனக்கு பிடிக்கும்னா கூட இதில் கேலி பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா அவர் வந்து அந்த பேரண்ட்ஸ்கிட்ட கேட்குறாரு, இதுக்கு என்ன பேர், நீங்கள் ஏற்கனவே வச்சுருப்பீங்களே, என்ன பேர் வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க ரோலக்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ரோலக்ஸுங்கிறது ஒரு பிரபல்யமான இந்த டைட்டன் மாதிரி, சோனி மாதிரி ஒரு பிரபல்யமான வாட்ச் ரோலக்ஸுங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இந்த விக்ரம்னு ஒரு படம் வந்தது இல்லையா, கமல்ஹாசன் படம், அதில் வந்து சூர்யா வந்து ஒரு கடத்தல்காரர் மாதிரி வர்றாருன்னு நினைக்கிறேன். அதுக்கு அந்த அந்த கேரக்டருக்கு பேர் ரோலக்ஸ்ன்னு ஆனதுனால ரோலக்ஸ்னாலே கொஞ்சம் போதைப்பொருள் கடத்துறவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் வந்து தமிழ்நாட்டில் பரவிடுச்சு. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, அந்த படம் என்னென்ன பாஷையில் வந்ததோ அதில் எல்லாம் அவங்களுக்கெல்லாம் பரவிடுச்சு. அந்த வகையில் ரோலக்ஸுங்கிறது ஒரு கடத்தல்காரனோட பேர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. அவர் வந்து இப்போ கேட்குறாரு, உதய உதயநிதி ஸ்டாலின் வந்து கேட்குறாரு, நீங்கள் ஏற்கனவே ஒரு பேர் வச்சுருப்பீங்க இல்லையா, அதை சொல்லுங்கன்னு கேட்குறாரு. அவங்க என்ன சொல்கிறாங்க, ரோலக்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஓ, ரோலக்ஸா, நல்லா தான் இருக்கு, அதையே வச்சுருங்கன்னு தான் அவர் சொல்கிறாரே தவிர அவராக இந்த குழந்தைக்கு ரோலக்ஸ்ன்னு பேர் வைங்க அப்படின்னு சொல்லவே இல்லை. அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால் எதுக்கணுங்கிறதுக்காக எல்லாத்தையும் எதுக்கிறது சரியாக வருது வராது. உதயநிதியில் உதயநிதி மேலே எந்த ஒரு தவறும் கிடையாது. அப்படின்னாலும் ரோலக்ஸ்ன்னு வைக்கிறதுல என்ன தப்பு? அவங்க பேரண்ட்ஸ் விரும்புகிறாங்க, அதனால் அவர் அந்த பேரை வச்சார். சினிமாவில் ஒரு கேரக்டருக்கு மோசமான பேரை வச்சுட்டாங்கன்னா அதுக்காக அந்த பேரை வைக்காம முடியுமா சொல்லுங்கள்? அந்த மாதிரி ஜாக்சன் சொல்லிட்டு வீரபாண்டிய கட்டபொம்மன் வரும்போது அந்த கேரக்டரை வில்லனாக தான் மக்கள் பார்த்தாங்க. அதுக்காக ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் ஜாக்சன் பேர் வச்சுட்டா அவர் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனில் வந்து ஜாக்சன் துறையும் இவர் ஒன்றாயிடுவாங்களா? அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? அதனால் அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. அவங்க அப்படி சொல்லக்கூடாது. அண்ணாமலையன்னா கூட அவங்க விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். ரோலக்ஸ்ன்னு பேர் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் கடுப்பாறாரு. அது மாதிரி செய்கிறது தவறு. உதயநிதி மேலே இந்த இதில் வந்து எந்த விதமான தவறும் இருக்கிற மாதிரி எனக்கு தோணலை. அதைத்தான் நான் சொல்ல வரேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.